உளுந்து வடை செய்யலான்னு பருப்புலாம் ருப்பி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கலந்து வச்சுட்டேங்க. உப்பு லைட்டாக சோட்டமெல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா மாவு வந்து இலக்காயிடுச்சு, கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. எண்ணெய் வந்து அதிகமாகிடுச்சுங்க, கொஞ்சம் கெட்டி பதமாக இல்லாத போயிடுச்சு. அதனால் வந்து வீட்டில் வந்து பச்சரிசி மாவு ஆவரி கட்டி வச்சுருந்தேங்க. கொயக்கட்டி செஞ்ச மீதி மாவுங்க. அந்த மாவு ஒரு கைப்பிடி எடுத்து மாவில் போட்டு நல்லா பெசிஞ்சு ஏற்றோம்னா கொஞ்சம் கட்டி ஆகிடுங்க. இந்தமாரி டிப்ஸ் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வடை நல்லா மொறு மொறுன்னு வருங்க. ஏன்னா பச்சரிசி மாவு மிக்ஸ் பண்ணால் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சு வடையை வந்து ஒரு ஒரு வடையில தட்டி நான் எண்ணெயில் போடுறேன் பாருங்கள். ஒரே கையிலே கூட நம்ம தட்டி போடலாங்க, ரெண்டு கை தேவைப்படாதுங்க. நான் வந்து ஒரு கையில் வந்து ஃபோனும் ஒரு கையில் வந்து வடை தட்டி தட்டி போடுறேன். ஒரு கையில் தான் மேக்ஸிமம் ஸ்டாண்டு வச்சுப்பேன். அங்கே வந்து சமையல் ரூம் அங்கே ரொம்ப சின்னதாக இருக்குங்க. ஸ்டாண்டு வச்சு ஒரு டைம் எடுக்க முடியாத டைமில் நான் கையிலே வச்சு வச்சு தான் வீடியோ எடுக்கிறேன். நீங்களும் பார்த்து மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வடை ஒன்றா திருப்பி எடுக்கிறேன் பாருங்கள். வடை எடுக்கிற கரண்டி வந்து அந்த பெருசாக இருக்குல்லங்க ஜல்லடை மாரி, அது வந்து உடஞ்சிச்சிங்க. அதனால் வந்து ஒரு ஒரு வடையாக தாங்க அந்த கரண்டியில் எடுத்து எடுத்து போடுறேன். அவ்வளோதாங்க, வடை நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துமே கொடுத்தேன். சூடாகுதுமான்னு சொன்னார். பரவாயில்லைங்க, ஒரு வீடியோக்கோசம் சட்டுன்னு சாப்பிட்டு காமிங்க அப்படின்னா அவர் விறு விறுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. நீங்களும் நல்லா இருக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.